பல்வேறு இடங்களில் வந்து சில நபர்கள் அந்த பணத்தை வசூல் செய்கிறார்கள் என்று கண்டறியப்பட்டு சமுதாய சோஷியல் வெல்ஃபேர் மூலமாக அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக கண்காணிக்கப்படும். குழந்தைகளை வைத்து யாராவது பித்து பிச்சை எடுத்தார்கள்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக தான் அந்த சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டை நம்ம உள்ளே வந்து நம்ம செயல்படுத்துகிறோம். அதில் எந்தெந்த இடங்கள்ல வந்து இலவசமான கார் பார்க்கிங் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது அந்த இடங்கள் அனைத்து இடங்களிலும் நாம் வந்து விளம்பர பதாகைகள் வைக்கப்படும்.
சார்
அதர் மா வெளி மாவட்ட ஆட்டோக்கள் வந்து மாவட்டத்துக்குள்ளே விட வேணாம்னு முடிவெடுத்திருக்கோம். அந்த அந்தந்த ஏரியாவில் செக் போஸ்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி காவல்துறையின் மூலமாகவும் வட்டார போக்குவரத்து அலுவலர் மூலமாகவும் அந்த ஆட்டோக்களை வந்து தடுத்து நிறுத்துறோம்.
Tiruvannamalai town, girivalam and traffic regulation நூற்றி இருபது பேர் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரவழைக்கப்பட்டது.
சார், அவங்களுடைய ஒர்க் நேச்சர் என்ன சார்?
சிறப்பாக முடியும். நேச்சர் வந்து நமக்கு வந்து டிராஃபிக் ரெகுலேஷன் சார். கிரிவலம் செக்டரில் வந்து பப்ளிக் டிவோட்டிஸ் ஏதாவது இமீடியட்டாக எமர்ஜென்சினா டூ வீலரில் அவங்க ரிஸ்க் பண்ணலாம். எதுவும் கிரைம் கிரைம் அக்கரன்ஸ் இல்லாமல் பண்ணுறதுக்காக அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
சார்.